MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது கற்பனை ஊரிலிருந்து நடிகவேள் M.R.ராதா அவர்களும் குணச்சித்திர நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்களும் நகைச்சுவை விருந்து படைக்க வந்திருக்கிறார்கள். முன்பு வார இதழ், மாத இதழ்களில் வெளிவந்த எனது நகைச்சுவைகளை தங்களது உரையாடல்களில் கலக்க வந்திருக்கிறார்கள். கேட்கலாம் நேயர்களே.
வணக்கம் ராதாண்ணே. அந்த டாக்டர் போலி டாக்டர்னு எப்படிண்ணா சொல்றீங்க?
முழு இட்லியை சாப்பிட முடியலன்னு சொன்னதுக்கு பிச்சு பிச்சு சாப்பிட சொல்கிறான்டா பேமானி.
சரிண்ணே, இருமலா இருக்குன்னு டாக்டரை பார்க்க போறீங்களா?
நர்ஸு நிர்மலா இருப்பான்னு பார்க்க போனேன்டா.
ராதாண்ணே, நம்ம மாறப்ப நியூமராலஜி படி பேரை மாத்துனதுமே அவன் வைப்பு சும்மா நடுங்கிறாளாமே. என்ன பேருண்ணே வச்சிருக்கான்?
மாறப்ப கரப்பான்னு மாற்றிட்டான்டா.
அண்ணே, நம்ம சுரேஷ் விடிஞ்சா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு தொடப்பத்தை கையில வச்சுக்கிட்டு ஊர் முழுக்க கூட்டி நிற்கிறானே.
ஊரை கூட்டி கல்யாணத்தை பண்ணுவேன்னு சொன்னான்ல, அதான்டா.
ஏன்னா நம்ம கேடி கபாலி தொழில் பக்தி நிறைஞ்சவன் எப்படிண்ணா சொல்றீங்க?
முதல்ல திருட போகிற வீட்டுக்கு முன்னால் ஒரு சிதறுகாய் போட்டுட்டு தான்டா திருட போவான்.
ஆனா ராதாண்ணே, மாடி விட்டு மஞ்சளாக்கா மருமக அடுப்பை அணைச்சிட்டு வந்ததுமே எப்படின்னா வாய் புண்ணாச்சு?
அடுப்பு அணைச்சகையோட கூடுதலாக ஒரு முத்தமும் கொடுத்துருக்காடா அடுப்புக்கு.
ஆனா அந்த கட்சிக்கார எனது தலைவன் ஏறாத ஸ்டேஜே இல்லைன்னு ரொம்ப பீத்திக்கிறானே.
ஒரு ஸ்டேஜ் இருக்குடா, கோமா ஸ்டேஜ், அதில் ஏற்றிடுவோம்.
ஏன்னா கபாலியை பிடிச்ச ஒட்டுமொத்த போலீஸ்காரங்களும் அவன் முகத்துல டார்ச்சர் லைட் அடிக்கிறாங்களா? ஏன்னா
திருட்டை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாங்களாம்.
அண்ணா, அந்த மன்னர் படு அப்பாவின்னு எப்படின்னா சொல்றீங்க?
பதுங்கு குழி திறப்பு விழாவுக்கு ஊரெல்லாம் இன்விடேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காண்டா.
ஏன்னா பொண்ணு பார்க்க போறவங்க மெலாப்பழம் கொண்டு போடுறாங்களாமே. ஏன்னா
பொண்ணு கிளி மாதிரி இருப்பான்னு புரோக்கர் சொன்னாராண்டா.
ஆனா அந்த ஆளை லவ்வர்ஸு கோயில் குளம் பீச்சு சினிமான்னு எங்கே போனாலும் ஸ்ட்ரைட்டாக நேராக போய் நிற்கிறானே.
விடடா, காதலுக்கு குறுக்க போகலையில, விட்டுடு விட்டுடு.
அட போர்க்களத்தில் அந்த மன்னர் எந்த நேரத்துலையும் பிடிபட்டுடுவான்னு தெரிஞ்சதும் மகாராணி என்னென்ன செஞ்சாங்க?
சோத்து பானையில் தண்ணியை ஊற்ற சொல்லிட்டாங்கடா.
அட அந்த சாமியார்கிட்ட போய் தானா சொர்ணம் கிடைக்கிற பாக்கியம் வேணும்னு கேட்க போறானே.
ஒரே நேரத்தில் மூணு ஃபிகர் கேட்குறியடா, நியாயமாடாது?
ஏன்னா நம்ம ரமா ரகுவோட பதினோரு வருஷ காதல் இப்போதான் கல்யாண ஸ்டேஜுக்கு வந்திருக்காமே, அப்படியானே?
ஆமாடா, ரமாவுக்கு ஆகஸ்டில் கல்யாணம், ரகுவுக்கு அக்டோபரில் கல்யாணம்.
ஏன்னா எதிர்த்த வீட்டு புது மருமக வீடு முழுக்க நடந்துக்கிட்டே இருக்கலாமே, ஏன்னா?
அந்த பொண்ணோட அம்மா மாமனார் மாமியார்கிட்ட நல்லா நடந்து காட்டணும்னு சொல்லியிருக்காங்களாண்டா. அடே பிரகாஷ, அந்த பொண்ணை சாதிக்க விரும்புதாண்டா.
என்னென்ன சொல்கிறீங்க? புதுமை பெண்ணுன்னா சாதிக்க விரும்புறது தப்பு இல்லை என்னென்ன?
அடே, அந்த பொண்ணு விரும்புறது சாதிக் பாட்சாடா.
அண்ணே, கேடி கபாலி இன்ஸ்பெக்டர் வீட்டில் பணத்தை திருடினாலும் அவன்கிட்ட ஒரு நேர்மை இருந்துச்சுன்னு சொல்கிறீங்களே, எதை வச்சு நான் சொல்கிறேங்க?
இன்ஸ்பெக்டரோட மாமூல் பணத்தை கரெக்டாக வீட்டில் வச்சுட்டான்டா.
அண்ணே, அந்த சொர்ணாக்கா பேட்டையில் எல்லா லேடிஸுக்கும் பத்து ரூபா ஃப்ரீயாக தந்துட்டு இருக்காள, ஏண்ணே?
ரொம்ப விலை கொடுத்து வாங்குறாடா.
அண்ணே, ரெண்டு பொண்டாட்டிக்காரங்க பாடு திண்டாட்டமாமே, அப்படி நேரத்தில் எங்கன்னா போவாங்க?
மூணாவது முண்டாட்டி வீட்டுக்கு தான்டா.
நேயர்களே, ரசித்தீர்கள் தானே? மீண்டும் ஒரு சிறப்பு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.